நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஒன்று வங்கதேசம் ஒன்று கொடுத்துருக்கு. அதாவது இந்தியாவுக்கு தடை விதிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் உடனடியாக நாங்கள் நிறுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி அதிரடியான அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதனால India வந்து என்ன செய்ய போகிறாங்க, இதனால யாருக்கு என்ன பாதிப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவை இழுத்து வாய் பேசியிருக்கு பாகிஸ்தான். பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய அடி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுவும் வாய் சவடால் பேசிய பாகிஸ்தானுக்கு மரண அடி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பாக்குறீங்க. நீங்களாம் நம்முடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தவறாம கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நண்பர்களே வீடியோக்குள்ள போயிடலாம். இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே மோதல் இருந்துட்டு வர்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். குறிப்பாக இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மாநிலங்களை குறி வச்சு முகமது யூனிஸ் அவர்கள் பேசியிருந்தார். இது இன்னுமே மோதலை வந்து அதிகப்படுத்துச்சு. இதன் தொடர்ச்சியாக முகமது யூனிஸ் அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறார்னா, இந்தியாவுடைய நூல் இறக்குமதி இருக்கு இல்லையா, இதை வந்து நிறுத்த போறேன் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு. இதனால இரண்டு நாடுகளுக்கிடையே மோதல் அப்படிங்கிறது இப்போ வலுக்க தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு கடந்த ஏழு மாதமாக பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவு அப்படிங்கிறது மோசமாயிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் சமீபத்தில் China சென்ற முகமது யூனிஸ் அவர்கள் நம் வடகிழக்கு மாநிலங்களை குறி வச்சு பேசினாரு. இதுக்கு கடுமையான பதிலடியை நம்முடைய இந்தியாவும் கொடுத்தாங்க. சரியான உத்தரவுன்னா தடை உத்தரவுன்னா போட்டாங்க. அதாவது பூட்டான், மியான்மர், நேபாள் உள்ளிட்ட நாடுகளுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்து வந்த வங்கதேசத்துக்கு இந்த அனுமதியை நம்முடைய மத்திய அரசு வந்து அதிரடியாக நிறுத்தினாங்க. இதற்கு பதிலடியாக தான் முகமது யூனிஸ் அவர்கள் தற்போது இந்தியாவை மீண்டும் சீண்ட தொடங்கியிருக்கிறாரு. அதன்படி இந்தியாவிலிருந்து நூல் இறக்குமதி செய்வதை நிறுத்தி தடை போட்டிருக்கிறாரு. அதாவது பெனாபோல், போம்ரா, சோனா மஸ்ஜித், வங்காளா பந்தா மற்றும் புரிமாரி ஆகிய இடங்களின் வழியாக வங்கதேசத்துக்கு இந்தியாவுடைய நூல்கள் வந்து சென்று வந்துட்டு இருந்துச்சு. தற்போது அதை நிறுத்துவதாக அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் வெளிநாடுகள் தேர்ந்து ஆயத்த ஆடைகளுக்கு நூல் இறக்குமதி செய்யறதுனால உள்நாட்டில் அந்த தொழில் செய்வோர் பாதிக்கப்படுறாங்க. இதனால இந்த முடிவை எடுத்துள்ளதாக வங்கதேசத்துடைய இடைக்கால அரசு வந்து தெரிவிச்சிருக்கு. இதுக்கு முன்னதாக வங்கதேச ஜவுளி ஆலைகள் சங்கம் சார்பில் இடைக்கால அரசிடம் முக்கிய கோரிக்கை ஒன்று வச்சிருந்திருக்காங்க. அதாவது இடைக்கால அரசு நில துறைமுகங்கள் வழியாக இந்தியாவிலிருந்து நூல் இறக்குமதி செய்யுது. இது மிகவும் மலிவான விலையில இருக்கு. இதனால உள்ளூர் உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படுறாங்க. அதனால நிதி இழப்பை சரி செய்ய இந்தியாவிலிருந்து வரும் நூல் இறக்குமதியை ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சிருக்காங்க. தற்போது அதன்படிதான் இந்த நூல் இறக்குமதி இந்தியாவிலிருந்து நிறுத்தப்பட்டுள்ளதாக இடைக்கால அரசு சார்பாக சொல்லியிருக்காங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில தான் வங்கதேச அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கு அப்படின்னு விவரம் தெரிஞ்சவங்க சொல்லியிருக்காங்க, வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்தியாவுக்கு பதிலாக பாகிஸ்தான் இருந்து நூல் மற்றும் அதற்கான மூலப்பொருளை இறக்குமதி செய்யறதுக்கு வங்கதேசம் திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுது. இதனாலதான் இந்தியாவுடைய நூல் இறக்குமதியை ரத்து செய்து இடைக்கால அரசு உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு.
அதே போல பலரும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த தடை உத்தரவுனால இந்தியாலாம் அசந்துராது, இந்த துரோகிக்கு, வங்கதேசத்துடைய இடைக்கால அரசு துரோகிக்கு ஒருபோதும் India இனிமேல் உதவி செய்யக்கூடாது, எப்படி கதறிட்டு வந்து நின்னாலும் India உதவி செய்யக்கூடாது, தொடர்ந்து நம்ம உதவி செய்யறதுனால தான் வங்கதேசம் நம்மளை இலச்சவாயனா பாக்குது, இனிமேல நம்ம விட்டு போகக்கூடாது, வங்கதேசத்துக்கு சரியான அடியை புகட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி பலரும் கருத்து தெரிவிச்சுட்டு வர்றாங்க. ஒரு தடவை திருடனா இருந்தாலும் சரி, அவன் முதுகுல குத்தனவா இருந்தாலும் சரி, அவன் கடைசி வரைக்கும் துரோகி தான். அதனால அந்த துரோகியை நம்ம நம்பக்கூடாது அப்படின்னு பலரும் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. நம்முடைய கருத்தும் அதுவாக தான் இருக்கு. இனி வங்கதேசத்தை நம்ம கண்டுக்க கூடாது அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத தவறாம கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதே போல பாகிஸ்தான் வந்து நம்மளை சீண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது இந்தியாவும் பாகிஸ்தானும் இரண்டு வேறு நாடுகள் அப்படின்னு வலியுறுத்தி பாகிஸ்தான் தலைமை ராணுவ தளபதியான அசீம் முனீர் அவர்கள் வந்து இரண்டு நாடுகள் அப்படிங்கிற கொள்கையை ஆதரிச்சிருக்கிறாரு. நேற்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாநாடு ஒன்று நடந்திருக்கு. அதாவது வெளிநாட்டு வாழ் பாகிஸ்தானியர்களுடைய மாநாடு நடந்திருக்கு. அதுல பேசிய பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி அசீம் முனீர் அவர்கள் பாகிஸ்தான் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு பாகிஸ்தானியர்களை வலியுறுத்தி இருக்கிறாரு. மேலும் முனீர் அவர்கள் என்ன பேசியிருக்கிறார்னா, வாழ்வுல ஒவ்வொரு அங்கத்திலையும் நாம் இந்துக்கள்ல இருந்து வேறுபட்டவங்க அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் வந்து நம்புனாங்க. நம்முடைய மதம் வேறு, பழக்க வழக்கங்கள் வேறு, மரபுகள் வேறு, நம்முடைய சிந்தனைகள் வேறு, நோக்கங்கள் வேறு. இங்கேருந்து தான் இரண்டு நாடுகள் கொள்கைக்கான அடித்தளம் அமைக்கப்பட்டுச்சு. நாம் இரண்டு வேறு நாடுகள், ஒரே நாடு அல்ல. நம்முடைய முன்னோர்கள் மகத்தான சாதனை செஞ்சிருக்காங்க. மேலும் இந்த நாட்டை உருவாக்க நாம் நிறைய தியாகங்களை செஞ்சிருக்கோம். இதை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு நமக்கு தெரியும். எனது அருமை சகோதர சகோதரிகளே, மகன்களே, மகள்களே, பாகிஸ்தானுடைய கதையை ஒருபோதும் மறக்காதீங்க. உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு பாகிஸ்தானுடைய கதையை சொல்ல மறக்காதீங்க. அதன் மூலம் பாகிஸ்தானுடனான அவர்களுடைய உறவுகள் பலவீனமடையாமல் இருக்கும். அது மூன்றாவது தலைமுறையாக இருந்தாலும் சரி, நாலாவது அஞ்சாவது தலைமுறையாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு பாகிஸ்தான் என்ன அப்படிங்கிறது புரியும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் தீவிரவாதிகளை வந்து நாம விரைவில் விரட்டி அடிப்போம். பிஎல்ஏ, பிஎல்எஃப் மற்றும் பிஆர்ஏ உள்ளிட்டவைகளை சேர்ந்த இந்த ஆயிரத்தி ஐநூறு தீவிரவாதிகளால பலுச்சிஸ்தானை நம்மிடமிருந்து பிரித்துவிட முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஒரு சில தீவிரவாதிகள் பாகிஸ்தானுடைய தலைவிதியை தீர்மானிக்க முடியும் அப்படின்னு பாகிஸ்தானுடைய எதிரிகள் நினைக்கிறாங்களா? பத்து தலைமுறைக்கும் கூட தீவிரவாதிகளால பலுச்சிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானுக்கு தீங்கு செய்ய முடியாது அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த நிலையில தான் இவர் இதோட விட்டிருந்தா கூட பரவாயில்ல, அடுத்து என்ன பேசியிருக்கிறாருன்னா காஷ்மீரை பத்தி பேசி India கிட்ட வாங்கி கட்டியிருக்கிறாரு. அதாவது காஷ்மீர் அப்படிங்கிறது பாகிஸ்தானுடைய கழுத்து நரம்பு போன்றது. இந்த காஷ்மீரை எந்த சக்தியாலையும் பாகிஸ்தான் இருந்து பிரிக்க முடியாது. காஷ்மீர் மக்களுக்கு எப்போதும் பாகிஸ்தான் ராணுவம் வந்து துணை நிற்கும் அப்படின்னு பேசி விவாதத்தை வந்து கிளப்பி இருக்கிறாரு அந்த நாட்டுடைய ராணுவ தளபதியான அசீம் முனீர் அவர்கள். இந்த நிலையில தான் India வந்து அதுக்கு கடுமையான பதிலடி ஒன்று கொடுத்திருக்காங்க.
நம் நாட்டுடைய ஒரு பகுதியாக ஜம்மு காஷ்மீர் இருக்கு. இந்த ஜம்மு காஷ்மீருக்கு பாகிஸ்தான் உரிமை கொண்டாடிட்டு வருது. காஷ்மீருடைய ஒரு பகுதி பாகிஸ்தானில் உள்ள நிலையில நம்மிடம் இருக்கும் காஷ்மீருக்கும் தொடர்ந்து சொந்தம் கொண்டாடிட்டு வருது. அது மட்டும் இல்லாம பயங்கரவாதிகளை அனுப்பி காஷ்மீர்ல பதற்றத்தை ஏற்படுத்துவதை பாகிஸ்தான் வந்து வாடிக்கையாக வச்சிருக்காங்க. ஆனா எல்லையில நம்முடைய ராணுவ வீரர்கள் கொடுக்கும் பதிலடியாக தற்போது காஷ்மீர்ல பயங்கரவாதிகளுடைய நடமாட்டம் வந்து குறைஞ்சிருக்கு. இந்த நிலையில தான் இந்தியாவுக்கு எதிராக காஷ்மீர் விவகாரத்துல பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி அசீம் முனீர் அவர்கள் வன்மத்தை கக்கியிருக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, காஷ்மீர் அப்படிங்கிறது பாகிஸ்தானுக்கு கழுத்து நரம்பு போன்றது. இதுதான் தலையையும் இதயத்தையும் இணைக்குது. எந்த சக்தியாலையும் காஷ்மீரை வந்து பாகிஸ்தான் இருந்து பிரிக்க முடியாது. காஷ்மீர் மக்களுக்கு எப்போதும் பாகிஸ்தான் ராணுவம் வந்து துணை நிற்கும். பாலஸ்தீனத்துடைய காசாவுக்காக காஷ்மீர் மக்களுடைய இதயம் துடிக்குது. காசாவை காஷ்மீர் மக்கள் விட்டு கொடுக்கல. பாலஸ்தீனியர்களுக்கான ஒற்றுமையை வந்து காஷ்மீர் மக்கள் வந்து வெளிக்காட்டினாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் பாகிஸ்தானுடைய பலூச்சிஸ்தான்ல வன்முறை தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வருது. இது பத்தி முனீர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பயங்கரவாத அமைப்பினர் எத்தனை தலைமுறையை கடந்தாலும் கூட பலூச்சிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானை ஒன்றும் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா பலூச்சிஸ்தான் அப்படிங்கிறது வெறுமனே நாட்டுடைய ஒரு பகுதி இல்லை, அது பாகிஸ்தானுடைய பெருமைகள் ஒன்றாகும். பாகிஸ்தான் மக்கள் எப்போதும் இராணுவத்தின் பின்னணியில நிக்கிறாங்க. இதனால எங்களுக்கு எந்த சவாலும் இல்லை. அதே வேளையில பாகிஸ்தானுடைய எதிரிகள் பயங்கரவாதிகளை வச்சு நாட்டுடைய எதிர்காலத்தை சீர்குலைத்து விடலாம் அப்படின்னு நம்புறாங்க. அது ஒருபோதும் நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி அசீம் முனீருடைய இந்த பேச்சுக்கு இப்போ கடும் எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. ஏன் அப்படின்னா ஜம்மு காஷ்மீர் அப்படிங்கிறது நம்முடைய நாட்டுக்கு சொந்தமான பகுதியாகும். காஷ்மீருடைய ஒரு பகுதியை பாகிஸ்தான் தான் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல நம்முடைய வசம் இருக்கும் நமக்கு சொந்தமான காஷ்மீருக்கு உரிமை கொண்டாடி இருக்கிறாரு இந்த பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி அசீம் முனீர் அவர்கள். மேலும் பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் இப்படி காஷ்மீருக்கு உரிமை கொண்டாடுவது இது முதல் முறை அல்ல. இதுக்கு முன்னாடியும் பல பேர் வந்து காஷ்மீருக்கு உரிமை கொண்டாடி நம்முடைய நாட்டிடம் மூக்குடைஞ்சு போனதுதான் மிச்சம் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில தான் இப்ப லேட்டஸ்டா India வந்து இதுக்கு கடுமையான பதிலடி கொடுத்திருக்காங்க. அதாவது நாங்க பல மேடைகள்ல சொல்லிட்டோம், நீங்க எந்த மேடையில போய் நின்றுட்டு எங்கே நின்றுட்டு கத்துனாலும் யாருக்கிட்ட போய் நின்று கத்துனாலும் கதறினாலும் ஏன் அழுது புரண்டாலும் காஷ்மீர் அப்படிங்கிறது இந்தியாவுடைய ஒருங்கிணைந்த பகுதி, இது எங்களுடைய சொந்த பகுதி. இதுல பாகிஸ்தான் கதறதுக்கு வேலையே இல்லை. கண்டிப்பாக நாங்க இழந்த அந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரையும் மீட்டெடுப்போம், எங்க கூட இணைப்போம், விரைவில் அது நடக்கும் அப்படின்னு பல வல்லுநர்கள் இப்ப கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. அதே போல இந்தியாவும் பல மேடைகள்ல சொல்லிட்டாங்க, பல இடங்கள்ல சொல்லிட்டாங்க, காஷ்மீரை பத்தி யாராச்சும் வாயை திறந்தீங்கன்னா நடக்கிறதே வேற, அது இந்தியாவுடைய ஒரு பகுதி, இந்தியாவுடைய உள்நாட்டு பிரச்சனையில தலையிடுறதுக்கு யாருக்கும் எந்த ரைட்ஸும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போல பாகிஸ்தானுக்கும் நீ காஷ்மீர் பிரச்சனையை இழுத்து ஒவ்வொரு சபையிலையும் பேசுனா நியாயம் எந்த பக்கம் இருக்கு, யார் மேல தப்பு இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். நீ கதறதுனால ஒன்றும் ஆக போறதில்ல.
இப்போ நீ இப்போ கத்திட்டு இருக்கல, இது வழக்கம் போல கத்துறதான், இதை பத்தி நாங்கள் எதுவுமே கண்டுக்க மாட்டோம். காஷ்மீர் அப்படிங்கிறது இந்தியாவுடைய பகுதி தான். இதை வந்து எப்போ எப்படி எங்க கூட இணைக்கணும், India கூட இணைக்கணும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அதனால விரைவில் இது யாருடைய பகுதி அப்படிங்கிறது உங்களுக்கு நாங்கள் புரிய வைப்போம் அப்படிங்கிற ரீதியில India கடுமையான பதிலடியை கொடுத்திருக்காங்க. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.